நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக, ரொம்ப அச்சு நேர்த்தியோடு, எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
Pranavam தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பதினெட்டாம் நூற்றாண்டில் திருவண்ணாமலையில் அவதரித்து வாழ்ந்தவர் ஸ்ரீமத் அருணகிரிநாத சுவாமிகள். பத்தாயிரம் திருப்புகழ்களை பாடினார். கந்தர் அலங்காரம் நூற்றி எட்டு பாடல்களை பாடினார். கந்தர் அனுபூதி என்ற ஐம்பத்தோரு அட்சரம் உள்ள பாடல்களை பாடினார். வேல்வாக வகுப்பு, திருப்புகழ் வகுப்பு, பாதாள வகுப்பு, இந்திரஜால வகுப்பு, மகேந்திர வகுப்பு போன்ற பல வேல் விருத்தங்களையும் அவர் பாடியுள்ளார். அவருடைய பாடல்கள் பதினாறாயிரத்திற்கும் மேலாக இருக்கிறது. அவருடைய திருப்புகழ் உலகமெங்கும் புகழ் பரப்பிக் கொண்டிருக்கிறது. திருப்புகழை ஒவ்வொருத்தர் படிக்கும் பொழுதும் அவருடைய வாய் மணக்கும் என்று இலக்கியங்களிலும் சமூக வலைதளங்களிலும் கூறப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட மகா உன்னதமான கந்தர் அலங்காரம் என்ற மகா இலக்கியத்திலிருந்து உங்களுக்கு சில பாடல்களை பார்க்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அடலருணை திருக்கோபுரத்தின் அந்த வாயிலுக்கு வடவருகே சென்று கண்டுகொண்டேன். வருவார் தலையில் தடபட என படுகுட்டுடன் சர்க்கரை முக்கிய கடதடகும்ப களிற்றுக்கு இளைய களிற்றினையே. இது முருக வணக்கமாகும். அடலருணை திருக்கோபுரம் என்பது வலிமை வாய்ந்த திருவண்ணாமலை இருக்கிற கோபுரத்திற்கு அடல் அருணை திருக்கோபுரம் என்று சொல்கிறார். அந்த கோபுரத்திற்கு வடவருகில் சென்று கொண்டு அங்கே வலது பக்கம் நாம் சென்றால் அங்கே பெரிய கோபுரம், பதினான்கு தயமுள்ள கோபுரம் நம்ம கண்களுக்கு தெரியும். அடலருணை திருக்கோபுரத்தின் அந்த வாயிலுக்கு வடவருகில் சென்று கண்டு கொண்டேன், நான் பார்த்து கொண்டேன், நான் அவருடைய அருளை பெற்றுக்கொண்டேன். யார் கையில் தடபட என சர்க்கரை முக்கிய கடதட கும்பக்களிறு, அந்த யானை விநாயக பெருமானுடைய திருவருளை நான் பெற்றுக்கொண்டேன். அது மட்டுமா நான் பெற்றுக்கொண்டேன்? அதற்கு இளைய களிறு, இளைய களிறு என்பது யாரு? முருகன். முருகனுடைய திருவருளையும் நான் பெற்றுக்கொண்டேன். ஒரே பாடலில் ஆனைமுகனையும் ஆறுமுகனையும் இருசேர துதித்து அந்த அருளை அவர் பெற்றுக்கொண்டுள்ளார். இது முதல் பாடலாகும். அதற்கு அடுத்து, பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா, செஞ்சடா அடவி மேல் ஆற்றை, இதழியை, பனியை, தும்பையை, அம்புலியின் கீற்றை பணிந்த குமாரா கிருபாகரனே என்று அழைக்கிறார். பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை, இந்த உலகத்தில் நான் பிறப்பதற்கு எந்த வகையான தகுதியும் இல்லாத நான், எந்த விதமான நேர்மையும் இல்லாத நான், அப்படி என்று அதற்கு பொருள். பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை, இந்த பிரபஞ்சம் என்னும் சேற்றை, இந்த பிரபஞ்சமாகிய சேறு, இந்த மாயா உலகம், இந்த உலகத்தை அவர் சபிக்கிறார். பேற்றித்தவம் சற்றும் இல்லாத என்னை இப்பிரபஞ்சம் என்னும் சேறு என்கிறார். சேரும் சகதியும் நிறைந்த வாழ்வு என்கிறார். இந்த பிரபஞ்சம் என்னும் சேற்றில் கழிய வழிவிட்டவா, இதனுள் என்னை அழைத்து விட்டவனே, இதனுள் என்னை செல்ல விட்டவனே, செஞ்சடா அடவி மேல் நீ யாரு? நீ சாதாரண ஆளா? நீ பெரிய ஆளப்பா. என்னை வந்து இங்கே விட்டுட்டு நீ என்ன இருந்த? நீ போய் காட்டில் கிடந்தியாப்பா, தவம் பண்ணிக்கிட்டு இருந்தியாப்பா. செஞ்சடா அடவி மேல் ஆற்றை, ஆற்றை என்றால் ஒளியை, அம்புலியை, சந்திரனை, அம்புலியின் கீற்றை, பிறைச்சந்திரனை, மலரை, தும்பை மலரை, வன்னி மலரை, பாதிரி மலரை, எட்டு வகையான மலர் சூடியவன் சோறுமான். ஆற்றை, புலியை, தும்பையை, அம்புலியின் கீற்றை பணிந்த, அப்படியெல்லாம் செய்து கொண்டவனுடைய குமாரன் யாரு? முருகப்பெருமான். அவனை நான் துதிக்கின்றேன், அவரை நான் வணங்குகின்றேன். அம்புலியின் கீற்றை பணிந்த குமாரா கிருபாகரனே, அருள்வாயாக, தயவு செய்வாயாக. கிருபை என்னும் கடாட்சமாக இருக்கின்றவனே, கருணாகர பெருமானே, அமிர்த சாகரமே, எனக்கு அருள்வாயாக என்று இந்த கந்தர் அலங்காரத்தில் பாடி அருணகிரிநாதர் முருகப்பெருமானை துதிக்கின்றார். அதற்கடுத்து என்ன சொல்கிறார்? தமிழ் கவியை பற்றி சொல்கிறார். என்ன தமிழ் கவி? அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றீர். இந்த அயில்வேலன் கவியாகிய இந்த முருகப்பெருமானுடைய பாசுரங்கள், இந்த முருகப்பெருமானுடைய திருப்புகழ், இந்த முருகப்பெருமானுடைய கந்தர் அலங்காரம், இந்த முருகப்பெருமானுடைய கந்தர் அனுபூதி போன்ற பாடல்கள் எல்லாம், இலக்கியங்கள் எல்லாம் சாகாவரம் பெற்றவை. அப்படிப்பட்ட சாகாவரம் பெற்றவையை அவர் சொல்கிறார். அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவி என்கிறார். முருகனுடைய கவி அப்படிப்பட்ட கவி. பிறப்பை தாங்கி பிறப்பை முடித்து துக்கத்தை நிவர்த்தி செய்து நம்முடைய ஜனன மரண குழியிலிருந்து நம்மை தூக்கி பரகதி அடைய வைக்கக்கூடிய கவி முருகப்பெருமானுடைய கவி. அந்த அருட்கவியினுடைய வாசத்தை தான் அப்படி சொல்கிறார். அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால், சாதாரணமாக அன்பால்ங்கிற வார்த்தைக்கு பொருள் வந்து அன்பு என்பது எல்லாவற்றையும் தாண்டியது, தூய்மையானது, நிரந்தரமானது, நித்தியமானது. எவனொருவன் பூரண அன்புடன் இருக்கிறானோ அவன் தெய்வ தரிசனம் பெறுவான். எவனொருவன் பூரண அன்புடன் எந்த பொருளை நேசிக்கிறானோ அதே பொருளாக அவன் மாறுவான். அத்தகைய அன்பு, அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றீர்.
எழுத்துப்பிழை என்பது எண்ணப்பிழை, எழுத்துப்பிழை, கல்லாப்பிழையும் கருதாப்பிழையும் கழிந்து நின்று சொல்லாப்பிழையும் தொழாப்பிழையும் துதியாப்பிழையும் எல்லா பிழையும் பொருட்தருள்வாய் கச்சி ஏகம்பனே என்று பட்டினத்து சுவாமிகள் புலம்புகிறார். நான் சாதாரண பிழையா செய்தேன்? கல்வி கற்கவில்லை, உன்னை துதிக்கவில்லை, உன்னை வணங்கவில்லை, உன்னை வாழ்த்தி பாடவில்லை, இப்படிப்பட்ட எனக்கும் நீ அருள் செய்யாதப்பா என்று பட்டினத்து சுவாமிகள் புலம்புகிறார். அதுதான் கல்லா பிழைங்கிற என்பது போல் அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றீர். எழுத்து பிழை இல்லாமல் கற்க வேண்டும். எந்த ஒரு பாசுரமானாலும் சரி, எந்த ஒரு பாட்டு ஆனாலும் சரி, எந்த ஒரு குறள் ஆனாலும் சரி, எழுத்து பிழை வரக்கூடாது. எழுத்து பிழை இல்லாமல் படிக்கணும். எரித்து பொங்கு வெங்கூற்றன கழுத்தில் சுருக்கிட்டு அன்றோ கவி கற்கின்றது. சாக போகிற காலத்திலேயா போய் பாட்டு படிக்கிறது? சாக போகிற நேரத்திலேயா போய் திருக்குறள் படிக்கிறது? சாக போகிற நேரத்திலேயா போய் திரு திருமந்திரம் படிக்கிறது? எல்லாம் இளமையில் கல் என்று ஔவையார் சொல்லியிருக்கிறார்களே. இளமை பருவத்தில் ஐந்து வயதில் ஆரம்ப பள்ளியில் நாம் நம்முடைய கல்வியெல்லாம் கற்க வேண்டும். கழுத்தில் சுருக்கிட்டிழுக்குமன்றோ கவி கற்கின்றதே. நீ அப்படி படிக்கலாமா? படிக்கக்கூடாது. இளமையிலே கற்க வேண்டும். எழுத்து பிழையின்றி கற்க வேண்டும். உற்சாகத்தோடு கற்க வேண்டும். ஆனந்தமுடன் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஞானியர்கள், யோகிகள், நல்லிணக்கம், சாது சங்கம் இவற்றில் சேர்ந்து அதனுடைய பொருளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். அடுத்த பாட்டு இதை காட்டிலும் மிகவும் முக்கியமான பாட்டு. நீலச்சிகண்டியில் ஏறும்பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். நீலச்சிகண்டியில் ஏறும்பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை அறிவார் யோகிகளே, காலத்தை வென்றிருப்பார், மரிப்பார் வெறும் கர்மிகளே. சிம்பிளாக சொல்லி முடித்து விட்டார். மரித்து போகிறவர்களை பற்றி அவருக்கு கவலை இல்லை. கர்மிகள், கர்மகாண்டத்தை செய்கிறவர்கள், வினையை செய்கிறவர்கள், வினையால் ஒரு துன்பத்தை அனுபவிக்கிறவர்கள், கல கருவறையிலிருந்து கல்லறை வரைகின்ற செல்கின்ற பேர்வழிகள், அவர்களை கலக மானிட பூச்சிகள் என்று பட்டினத்தார் சொல்வார். கலக மானிட பூச்சிகள் என்று அழைப்பார். அப்படிப்பட்ட கர்மிகளை பற்றி அவருக்கு கவலை இல்லை. ஆகையினால் என்ன சொல்கிறார்? நீலச்சிகண்டியில் ஏறும்பிரான், நீல மயில் மீது வருகின்றான் முருகன், அப்படி என்று சாதாரண அர்த்தம். இங்கு யோகத்தில் siddhargal பாஷையில் சித்தர்களுடைய வழியில் மூலாதாரமாகி இந்த குண்டலினி சக்தியிலிருந்து வாசியாகிய குதிரையில் ஏறிக்கொண்டு அந்த முருகப்பெருமான் உலகை வலம் வருகிறான். ஆறு ஆதாரங்கள் வழியாக அவன் ஏழாம் உலகமாகிய அந்த சகசிராரத்தை அடைகிறான் என்று பொருள். ஞானத்தினுடைய தன்மை இது. அதனால் தான் நீலச்சிகண்டியில் ஏறும்பிரான் எந்த நேரத்திலும் எந்த சமயத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குரத்தி என்பவள் யார்? குறவனுக்கு ஏற்றவள் குரத்தி. குறவன் தலைவன், குரத்தி தலைவி.
குறவன் என்பது சிவ வடிவம், குரத்தி என்பது சக்தி வடிவம். சக்தி என்பது தடையிலா ஞானமாகும். அந்த தடையிலா ஞானமாகிய பெரும் பாலமுதத்தை சுமந்து கொண்டு வள்ளியாகிய குரத்தி வந்து கொண்டிருக்கிறாள். உன்னை பார்த்தவுடன் உனக்கு அந்த கற்பக விருட்சமாகிய அந்த பரிசு உனக்கு கிடைக்கும். அதனால் கோலக்குரத்தியுடன் வருவாள். ஜாக்கிரதையாக இரு மாணவனே, நீ வரும்பொழுது உனக்கு எல்லா அதிர்ஷ்டங்களும் எல்லா ஞானமும் எல்லா கைவல்யமும் எல்லா நிதித்தியாசனமும் எல்லா வகையான சித்துக்களும் உனக்கு கைகூடும். ஆகையினால் நீ நீலச்சிகண்டியில் ஏறும்பிரான் கோலக்குரத்தியுடன் வரும் அந்த நேரம் பார்த்து சரியாக காத்திரு என்று சொல்கிறார் குருநாதன். எவன் ஒருவன் அப்படி வருகிறானோ அவன் குருநாதன், அவனே வழிகாட்டி, அவனே உலகம். குரு என்றால் கூ என்றால் இருள், ரூ என்றால் ஒளி. எவன் ஒருவன் இருளை விலக்கி ஒளியை கொடுக்கிறானோ, எவன் ஒருவன் அறியாமையை போக்கி அறிவை கொடுக்கிறானோ, எவன் ஒருவன் துன்பங்களையெல்லாம் தான் எடுத்துக்கொண்டு இன்பங்களை தருகிறானோ, எவன் ஒருவன் அன்பையெல்லாம் தான் வாங்கி கொண்டு அருளாக மாற்றுகிறானோ அவனே குரு, அவனே குரு. அந்த குருவினுடைய தன்மை சொல்ல முடியாது, அவனே குரு என்று சொல்கிறார். கோலக்குரத்தியுடன் வருவான் குருநாதன், குருநாதன் என்கிறார். அவன் சொன்ன சீலத்தை, அவன் சொல்கின்ற அந்த அந்த பாடங்களை, அந்த ஞானத்தை, அந்த மூலத்தை வாங்குகிறவர்கள் நீலச்சிகண்டியில் ஏறும்பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை அறிவார். அறிகின்றவர்கள் யோகிகள். அவர்கள்தான் யோகத்தை உடையவர்கள், அவர்தான் யோக பாக்கியம் பெற்றவர்கள், அவர்கள்தான் யோக பலம் பெற்றவர்கள். மற்றவர்கள் கர்மிகள், மற்றவர்கள் சாதாரணமானவர்கள், அவர்கள் மரணத்திற்கு ஒப்பானவர்கள், அவர்களுக்கு கதி இல்லை, மோட்சம் இல்லை என்று சொல்கிறார்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக, ரொம்ப அச்சு நேர்த்தியோடு, எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.